பெற்றோர்கள் இறந்தவர்கள் வந்து அமாவாசை அன்னைக்கு அசைவம் சாப்பிடக்கூடாது, மற்றவர்கள் அசைவம் சாப்பிடலாம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. யாரெல்லாம் அமாவாசைக்கு அசைவம் சாப்பிடலாம், சாப்பிடக்கூடாது, இதை பற்றி சொல்லுங்கள்.
எல்லாருமே சாப்பிடலாம். உன் குலதெய்வம் சாப் சாப்பிட்டு கொண்டிருந்தால் எல்லாருமே சாப்பிடலாம். உனக்கு பிடித்திருந்தால் எல்லாருமே சாப்பிடலாம். நீ உன்னோருடைய முன்னோர்கள் சாப்பிட்டிருந்தால். இதில் இதில் வெறும் அசைவத்துக்கு மட்டும் இந்த அப்பா அம்மா இருக்காங்களா இல்லையாங்கிறது இல்லை. அப்பா அம்மா உயிரோடு இருந்தால் முன்னோர்களுக்கு வழிபாடே பண்ணக்கூடாது இப்படின்ட்டு ஒரு கூட்டம் இருக்காங்க. அதாவது தாத்தாவுக்கு யார் பண்ணுவா? பேரன் தானே நெய்ப்பந்தமெல்லாம் ஏற்றி பேரனுக்குன்னு ஒரு சடங்குகள் இருக்குதா இல்லையா இறந்த வீட்டில்? அப்போ இறந்து போய் இருக்கிறவர்களுக்கு முன்னோர்களுக்கு தாத்தாவுக்கு பையன் பேரன் பண்ணக்கூடாதா? கட்டாயமாக பண்ணணும். அப்போ இந்த இந்த இதெல்லாம் இல்லை. முன்னோர்கள் பூசைங்கிறது எல்லோரும் பண்ண வேண்டும். ஏழு தலைமுறைக்குள்ள முன்னால் எல்லோரும் ஏழு தலைமுறைக்குள்ள உள்ள தாத்தா பாட்டி உயிரோடு இருக்கிறவங்க யாருமே கிடையாது. அப்போ நம்ம ஏழு தலைமுறைக்கு முன்னால் இருக்கிறவங்க வரைக்கும் நம்ம நம்ம தான் கும்பிடணும். அவர்கள் நம்ம பார்த்தா ஏற்கனவே பிறப்பு எடுக்காமல் இருக்கிறவங்களுக்கும் திருப்பி பிறப்பு எடுக்க போகிறவர்களுக்கும் இது எடுத்தவர்களுக்குமே இது ஒரு நல்ல வாய்ப்பு. அப்போ அஞ்சாவது தலைமுறை ஆறாவது தலைமுறையில் இருந்தீங்கன்னா அவங்களே நம்ம பரம்பரையில் தான் இப்போ இருந்துக்கலாம், இப்போ உயிரோடு இருந்துக்கிட்டு இருக்கலாம். அப்போ எல்லோருக்கும் நம்ம செய்யும்போது அந்த அஞ்சாவது ஆறாவது தலைமுறைக்கெல்லாம் நம்ம செய்யும் பொழுது எல்லோருமே அந்த அமாவாசை பூசையை செய்ய வேண்டும். எல்லாரும் செய்யும்போது இது அப்பா அம்மா இருக்கிறவங்க அமாவாசை பூசை செய்யக்கூடாதுங்கும் போது தான் அவங்க சாப்பிடக்கூடாது இந்த கேள்விகள்லாம் வருது. எல்லோருமே பூசை அமாவாசை பூசை செய்ய வேண்டும். ஏன்னா அப்பா அம்மாவுக்காக மட்டுமல்ல, தாத்தா பாட்டி பூட்டன் சேட்டன் இது எல்லாருக்குமே நம்ம ஏழு தலைமுறைக்கு முன்னோரில் இருக்கிறவங்களுக்காக செய்கிறோம். அதனால் நம்ம எல்லோரும் அசைவம் சாப்பிட விரும்பினால் குலதெய்வத்தின் வழிகாட்டுதல் அதுவாக இருந்தால் கட்டாயமாக முன்னோர்களுக்கு பிடித்திருந்தால் அசைவம் கட்டாயமாக சாப்பிட வேண்டும். இதுதான் எல்லோரும் முன்னோர்கள் பூசை செய்ய வேண்டும். அப்பா அம்மா உயிரோடு இருக்கிறாங்களா இல்லையாங்கிறது பிரச்சனையே இல்லை. அப்பா அம்மா இருந்தால் அவர்களுக்கு நாம் முன்னோர் பூசை செய்ய போகக்கூடாது. மற்றவங்களுக்கு அதே நாளில் அம்மா முன்னோர்களுக்கு பூசை செய்யத்தான் வேண்டும். இதுதான் முறை.